என்ன வேணா சொல்லு, மீண்டும் சிங்க பெண்ணாக kangana பதிலடி. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் முதல் முறையாக பாஜக சார்பில் போட்டியிட்ட பிரபல நடிகையும் அரசியல் தலைவருமான kanganaranaut வெற்றி பெற்றுள்ளார். இமாச்சல பிரதேசம் மண்டி நாடாளுமன்ற தொகுதியில் களம் கண்ட kanganaranaut 5,37,022 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் விக்ரமாதித்ய சிங் தோல்வியை தழுவினார். இந்த நிலையில் சண்டிகர் விமான நிலையத்தில் கங்கனாவிற்கு நடந்த சம்பவமானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். kanganaranaut யார் என்று தெரியாமல் இந்த சம்பவம் நடந்ததா, இல்லை வேண்டுமென்றே நடந்த சம்பவமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. kanganaranaut என்றாலே சர்ச்சைகளுக்கு சொந்தக்காரி என்றுதான் சொல்வார்கள். தமிழில் ஜெயலலிதா வாழ்க்கையின் வரலாறை படமாக வெளியான தலைவி படத்தில் ஜெயலலிதா கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருந்தார். இப்படி இவர் பல படங்களில் நடித்துள்ளார். பல சர்ச்சையான பேச்சுக்களால் அதிகமாக இணையத்தில் தேடப்பட்ட ஒருவராக kanganaranaut இருந்தார். இந்த நிலையில் மண்டி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட நிலையில் பாஜக தலைமை மீது பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தது. இப்படி ஒரு சர்ச்சையான நடிகையை ஏன் நிறுத்த வேண்டும், பாஜக தவறான ஒரு முடிவை எடுத்துள்ளதாக பேசி வந்தனர். ஆனால் kanganaranaut மீது நம்பிக்கை வைத்து அவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கியது பாஜக தலைமை. அதே போன்று நம்பிக்கைக்கு உரித்தாகவும் மற்ற விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அளவுக்கு மண்டி தொகுதியில் முதல் முறையாக போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். இந்த நிலையில் சண்டிகர் விமான நிலையத்தில் மத்திய தொழிலக பாதுகாப்பு படை பெண் காவலர் ஒருவர் முகத்தில் தாக்கிய சம்பவம் ஒன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலிற்கு பிறகு சண்டிகர் விமான நிலையத்தில் விவசாயிகளை அவமரியாதை செய்ததாக கூறி Kangana Ranautஐ மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படை பெண் காவலர் ஒருவர் அறிந்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனமும் எழுந்துள்ளது. இமாச்சல பிரதேசத்தின் மண்டி தொகுதியில் இருந்து மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்ற ரணாவத் டெல்லிக்கு விமானத்தில் ஏறவிருந்த போது இந்த சம்பவமானது நடந்துள்ளது. புதிய எம்பியை அறிந்ததாக கூறப்படும் மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படை காவலர் குல்விந்தர் கவுர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இப்போது அவர் சஸ்பெண்டும் செய்யப்பட்டு அவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து வெளியான ஒரு பரபரப்பு காணொலியில் அரசியல் தலைவர் ரணாவத்தை பாதுகாப்பு அதிகாரிகளின் வளையத்தால் பாதுகாப்பு சோதனைக்கு அழைத்துச் செல்லப்படுவதையும் காட்சிகள் காட்டுகிறது. அங்கு அவர் சில CISF அதிகாரிகளுடன் பேசுவதையும் காண முடிகிறது. இந்த சம்பவத்தை CISF commander கவனத்தில் கொண்டு அந்த கான்ஸ்டபிளை விசாரித்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. அவரது உதவியாளர் ஒருவர் உள்ளூர் போலீசாருக்கும் தகவல் அளித்துள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், நன்றாக இருக்கிறேன். செக்யூரிட்டி செக் இன் நேரத்தில் இந்த சம்பவம் நடந்தது. பெண் காவலர் நான் கடக்கும் வரை காத்திருந்தார். பின் என் அருகில் வந்து என்னை அடித்தார் என்று kanganaranaut வெளியிட்ட தனது எக்ஸ் பக்க பதிவில் கூறியிருந்தார். விவசாயிகளை திட்டியதால் கங்கனாவை அவர் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.